PRESENTING THE CLASSICS OF Sam P. Chaladurai. Sam P. அவர்களின் தேவன் காரியங்களை நாம் எடுக்க சொந்தம் ஒரு மனிதனுக்காக ஒரு மனுஷுக்காக இந்த உலகத்தை முழுவதையும் சிரிச்சிட்டு அதில் எல்லாவற்றையும் வைத்து ஆண்டு கொள்ளுங்கள் இது உங்களுக்குன்னு சொல்லி கொடுத்தார் அதான் கவனிக்க வேண்டும் பின்பு பிசாஸ் அவரை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களும் ஒரு நிமிஷத்துல அவர் காண்டிட்டு இவைகள் எல்லாவற்றின் மேல் உள்ள அதிகாரத்தையும் இவளின் மகிழையும் உமக்கு தருவேன் இவைகள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னிடத்துல இது ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா மனுஷன் பாவம் செய்ததன் மூலம் அன்றைக்கு பிசாசுக்கு அடிமையானானே அன்றைக்கு தன்னை மட்டுமல்ல இந்த உலகத்தையும் பிசாசுக்கு அடிமைப்படுத்தி விட்டான் அதை தான் சொல்றான் எனக்கு இது ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது இதை யாருக்கு சொந்தமோ அந்த ஆள் கிட்ட இருந்து ப்ராப்பரா நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறான் அதனாலதான் இன்றைக்கு பிசாசினிடத்திலிருந்து அதை பிடுங்கும்படியாக ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்கள் நம்முடைய முற்பதா அங்க குடுத்துட்டான் இப்போ வந்து நம்ம அதை கிளைம் பண்றதுக்கு வந்திருக்கிறோம் இந்த உலகத்துல நான் வாழும் நாட்கள்ல பிசாசு எடுத்துக்கொண்டதை பிடுங்கி போட்டதை அவன் என்னுடையது நிற்கிறான் நான் சொல்றேன் அது உன்னுடையது இல்ல என்னுடைய ஒரே லட்சியம் என்ன இந்த பணம் எல்லாம் உன்னுடையதல்ல இந்த பொருளாதார செழிப்பெல்லாம் உன்னுடையதல்ல இந்த சோப லட்ச ரூபாய்கள் கோடான கோடி ரூபாய்கள் உன்னுடையதல்ல இது உனக்கு சொந்தமானதல்ல இந்த உலகத்தின் சகல ஐஸ்வரியம் உனக்கு சொந்தமானதல்ல இவைகள் எல்லாம் எனக்கு சொந்தமானது இவையெல்லாம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது இவைகள் நான் அனுபவிக்க முடியாத வைக்கப்பட்டிருக்கிறது இது தேவனுடைய நோக்கங்களுக்காக உண்டாக்கப்பட்ட உலகம் மனுஷன் தேவனுடைய நோக்கத்துக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறான் இது என்னுடையது ஆகவே பிசாசே பிசாசிய கரத்தை எடுத்து போடு எனக்கு சொந்தமான இந்த பொருட்கள்ல இருந்து நீங்க எடுத்து போடு இந்த பொருளாதாரத்துல இருந்து நீங்க கரத்தை எடுத்து போடு இந்த पर्सनल கைய வைக்காத இந்த பேங்க் அக்கவுண்ட தொடாதே இயேசுவின் நாமத்தினாலே உன்னை நான் வெளியேற்றுகிறேன் ஏத்துறேன் இதுதான் அந்த க்ளைம்ட் என்கிறதக்கு அர்த்தம் இதெல்லாம் கொலோசியர் 1 ஆம் அதிகாரத்தில் திருพோம் ஒன்னு பன்னிரண்டு ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களின் சுதந்தரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக இருள் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலை ஆக்கி நமது அன்பின் குமார் ராஜீத்துக்கு உற்பத்தியன உருமா இருக்கிற பிதாவை ஸ்தோத்திக்கிறேன் என்ன நடந்துருக்குடா இருள் நதிகாரத்திலிருந்து அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலை ஆயாயா விளியில் உள்ள ಪರಿಸவண்டினுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நாம் தகுதி பெற்றுகிறோம்ன்றையா தமிழ்ல சொல்ற ஆங்கிலத்தில் இன்னும் ரொம்ப அக்குரேட்டா இருக்குது was made as need to, to the partakers of our inheritance need to to be partakers ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களை சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு நம்ம தகுதிப்படுத்தினது இல்ல அது அடங்கி இருக்குதா இல்ல ஆனா தகுதிக்கு மேல நம்மை பெலப்படுத்தி இருக்கிறார் நமக்கு அந்த ஆட்சனை கொடுத்திருக்கிறார் அந்த சுதந்திரத்தில் நாம் பங்கெடுப்பதற்கு நமக்கு பெலத்தையும் ஆட்சனையும் அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார் பிசாசின் அதிகாரத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகிறது மட்டுமல்ல அவனுடைய அதிகாரத்தின் அதிகாரம் கொடுத்து அவன் பிடுங்கி வைத்திருக்கிறவன் பிடுங்கும்படியாக அதிகாரம்சல்லிருக்குறதுக்கா இல்ல நிறைய வேலை கினப் வேலை நிறைய இருக்குது பிசாசான உலகத்துல ஓடி அங்கே இங்கே ஓடி காசை இறைச்சி என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான் இதெல்லாம் எனக்கு சொந்தமானது இதெல்லாம் இருந்து பிடுங்கி கத்தருடைய சித்தம் என்னமோ அதை செஞ்சு முடிக்காம விடுறது இல்லை அதுதான் நம்முடைய லட்சியமா இருக்கணும் அதுக்கு தான் ஆவிக்குரிய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பரிசுத்த வாங்கிய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி மட்டும் இல்ல பங்கடைவதற்கு நம்மை பலவான்களாக ஆக்கி நமக்கு அதுக்கு ஆற்றலை கொடுத்து பலத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் ரெண்டு பதினைந்து வாசிப்போம் கொலோசே ரெண்டு பதினைந்து துரைத்தனங்களின் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்ன நடந்தது பிசாசை அமேசு எதுக்காக ஜெயித்தார் அவர் ஒன்னும் வந்து வானத்திலிருந்து இறங்கி வந்து இந்த பாதாளத்துக்கு போய் பிசாசு ஜெயித்து அவனுக்கு இவனு காமிக்க வேண்டியது நான் உன்ன ஜெயித்து தான் தேவையே இல்லை ஏன்னா அவர் ஜெயிப்பார்னா அவனுக்கே தெரியும் அவருக்கும் தெரியும் நல்லா அவர் பாவம் ஜெயிப்புமா முடியுமா முடியாத தெரியல போய் பார்த்துட்டு வந்துறேன் எதுக்குன்னு வரல அவரு அவருக்கு தெரியும் இந்த பிசாசு ஒரு அற்பன் இவனை ஒண்ணும் இவனை நசுக்கி ஒண்ணுமில்லாமலாக்குறவர் அவர் பிசாசு தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது அப்புறம் எதுக்கு வந்தார் எதுக்கு பாதாளத்துக்கு போனார் எதுக்கு அவனை ஜெயித்தார் எதுக்கு நரகத்துக்கு போனார் எதுக்கு அங்க இருந்த பேட்டில் ஏன் ஏன் என்று பார்க்க போனால் இது நமக்காக நம்முடைய ஸ்தானத்துல சென்றார் அவரெல்லாம் ஜெயித்தது நாம் ஜெயித்தோம் அவருக்குள்ளாக அவர் போய் ஜெயிக்க வேண்டிய அவசியமே இல்லை ஆனால் நாம் அவருக்குள்ள இருந்தோம் அவரோடு மறிக்க அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு பாதாளம் சென்று அவரோடு உயிர் கெழந்தவர்கள் நாம் நமக்காக அவர் சென்றார் அவர் ஜெயித்தார் என்றது முக்கியமல்ல அந்த வசனத்துல நீங்க எழுதணும் நாம் பிசாசின் வல்லமைகளை உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி வெற்றி சிறந்தேன் நான் அதுதான் பாயிண்ட் நான் வெற்றி சிறந்தேன் அவர் வெற்றி சிறந்தார்ன்றது ஒரு பாயிண்டே கிடையாது ஏன்னா அவர் எப்பவுமே வெற்றிதான் இந்த பாயிண்ட் நான் வெற்றி சிறந்தேன் நான் வெற்றி சிறந்தேன் நான் துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையின் மூலமாக கிறிஸ்துவுக்குள்ளாக வெற்றி சிறந்தேன் இதுதான் அங்க பாயிண்ட் இப்ப சொல்லி இருக்கு நான்கு நாள்ல ஒன்னி நான்கு நாளிலே அருமையாய் சொல்லப்பட்டிருக்காங்க சின்ன வாசனத்தில் பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள் ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பிள்ளைகளே எத்தனை பேர் பிள்ளைகள் இங்கே தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு யாராவது இயேசுவை ராட்சிகராக ஏற்றுக்கொள்ளாத விழுந்தீர்கள் என்றால் நான் சொல்லுகிறேன் தேவனுடைய பிள்ளையாவது உலகத்திலே பெரிய பாக்கியம் அதை விட ஒரு பெரிய பாக்கியம் இந்த உலகத்திலே கிடையாது பிள்ளையா தேவனுடைய பிள்ளை நான் என்று உங்களால் சொல்ல முடியாதா நீங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறீர்கள் வாழ்க்கையின் சகல ஆசீர்வாதங்கள் இழந்தவர்களாகிறீர்கள் உள்ளத்தை திறவுங்கள் இயேசுவேன் உள்ளத்தில் வாரும் நான் பிள்ளையாக மாற விரும்புகிறேன் என்று மனம் திறந்து உள்ளத்து திறந்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கை என்னவாகிறது என்று பாருங்கள் அதுதான் ஆசீர்வாதம் ஆரம்பமா இருக்கும் பிள்ளைகளே இந்த வசனம் எல்லாம் பிள்ளையா எல்லாம் இருந்து இங்க வந்து வசனம் கேட்டு பிரயோஜனம் இல்ல ஏன்னா இது உங்களுக்கு இல்ல இருக்கீங்களா இது பிள்ளைகளுக்குதான் இங்க வந்து கேட்டதுனால ஒண்ணு ஆயிட போறது இல்ல கேட்டு ஏசு ஏற்றுக்கொண்டால் ஏதோ ஒண்ணு ஆக போகுது கேட்டு ஏசு உங்களுக்குள்ள வந்தால் ஏதோ நான் பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு பாருங்க நிறைய பேர் இருக்காங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து அவர் ஏதாவது பிரசங்க கேட்டு கேட்டுதான் ஏதாவது ஆசீர்வாதமா இருக்கும் இல்ல இல்ல இருக்காது பிள்ளைகளா நீங்கள் பிள்ளைகளா இருந்தா நிச்சயமா ஆசீர்வாதமா இருக்கும் பிள்ளைகளா இருந்தா தான் விளங்கும் பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து தேவனால் உண்டாயிருந்தா தேவனால் பிறந்து என்றதுக்கு அர்த்தம் மத்தையிலையும் லூக்காவிலையும் பாத்தீங்கன்னா பெரிய ஜீனியாலஜி வம்ச வரலாறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா இன்னார்ல இருந்து இன்னார் பிறந்தார் இன்னார்ல இருந்து இவருடைய தாத்தா இவருடைய பாட்டி டிஏ வரிசையா கொடுத்துட்டு இருக்கு வம்ச வரலாறு அதெல்லாம் ரொம்ப முக்கியம் அந்த யூதர்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்தார்னு காமிக்கது ஏசு எங்க இருந்து வந்தாருன்னு அப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டு வர்றாங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா லுக்காவும் அதை பண்றாரு இவர் கடைசியில இருந்து இப்படி வர்றாரு இவர் இங்க இருந்து அங்க பின்னால போறாரு ஏன்னா ரெண்டு சைடும் பண்ணி காமிக்கிறது ரொம்ப முக்கியம் நான் சொல்லுகிறேன் என்னுடைய வம்ச வரலாறும் உங்களுடைய வம்ச வரலாறும் ஒரே வார்த்தையில இங்க சொல்லி இருக்கிறது பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டானவர்கள் தேவனால் பிறந்தவர்கள் நான் எங்க இருந்து வந்தேன் என்னுடைய வம்ச வரலாறு என்ன நான் யார் நான் எங்கிருந்து வந்தவன் நான் எங்கிருந்து வந்தவன் என்றால் எனக்குள்ள ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்கிறது புது சிருஷ்டி பெண்கிற அற்புதம் தேவனால் பிறந்தவன் நான் பிசாசுக்கு இருந்தேன் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தேன் அவனுடைய அடிமைத்தனத்தில் இருந்தேன் ஆனால் இப்பொழுது சங்கிலிகள் நொறுக்கப்பட்டு அறுக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டு இருளிலிருந்து ஒளிக்கு வந்திருக்கிறேன் பிசாஸ் என்று பிள்ளையாயிருந்தவன் இப்பொழுது தேவனுடைய பிள்ளையாயிருக்கிற தெய்வீக சுவாபம் எனக்குள்ள இருக்கிறது இதுதான் இந்த வம்ச வரலாறு நான் தேவனுடைய பிள்ளை சொல்லுங்க நான் தேவனுடைய பிள்ளை ஆகவே உலகத்தில் இருக்கிறவர்களும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் ஜெயிக்கிறவர்கள் உலகத்தை ஜெயித்தீர்கள் உலகத்தை ஜெயித்தீர்கள் உலகத்தை அந்த ஏழ்மைத்தனத்தையும் எல்லாவற்றையும் ஜெயித்தீர்கள் நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இந்த வறுமையிலும் இல்லாமையிலும் அமிழ்ந்து போக முடியும் விழித்துக் கொள்ளுங்கள் அருமையானவர்களே கண்ணை திறந்து பார்க்கணும் நிறைய பேர் கண்ணை மூட்டேன் ஆடுவன் கண்ணை திறந்து பார்த்துட்டு சக்தி தரஞ்சுட்டு அப்புறம் இருக்கும் கண் திறக்கப்பட வேண்டும் அருமையான சொல்லுகிறேன் கண் திறக்கப்படட்டும் உண்டானவர்கள் பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டானவர்கள் உலகத்தை தேவனால் உண்டா இருந்தால் உலகத்தை ஜெயிக்க வேண்டும் தேவனால் உண்டா இருந்தால் வறுமையை மேற்கொள்ள வேண்டும் தேவனால் பிறந்த பிள்ளைகளா இருந்தால் இந்த இல்லாமையும் ஏழ்மைத்தனத்தையும் வறுமையும் நாம் மேற்கொண்டு மேலே வர வேண்டும் தலை தோங்க வேண்டும் செழிக்க வேண்டும் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் இதுதான் தேவனுடைய பிள்ளைகள் இருக்கீங்களா ஒன்னு ஒன் மூன்று ஒன்னு பாருங்க நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் அவர் நமக்கு பாராட்டின் அன்பு எவ்வளவு என்று பாருங்கள் உலகம் அவரை அறியாதபடினாலே நம்மையும் அறியாமல் இருக்கிறது நம் பிள்ளைகள் பாருங்க நம் பிள்ளைகள் என்று வேதவசனம் நமக்கு திட்டவட்டமாக அறிவிக்கிறது நமக்கு பிள்ளைகளாயிருக்கிறவர்கள் இன்றைக்கு வறுமைத்தனத்திலும் ஏழ்மைத்தனத்திலும் இல்லாமையிலும் இருப்போம் என்றால் நாம் சில காரியங்களை கண்டுகொள்ள வேண்டும் நம்முடைய மனதை சில காரியங்களுக்கு பொருத்த வேண்டும் மனம் மாற வேண்டும் நாம் முதலாவது என்னுடைய ராஜ்யத்தை வைக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை சரி பண்ண வேண்டும் இந்த ஆவிக்குரிய பிரமாணங்களை என்னன்னு அறிந்து கொண்டு அதன்படி இயங்க ஆரம்பிக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் இது தேவண்டிய சித்தம் அல்ல வறுமையில் இன்றைக்கு இருக்கலாம் ஆனால் நீங்கள் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாய் நோக்கம் கொண்டிருக்கிறார் கர்த்தர் நல்லவர் கொள்கள் கர்த்தாவே கர்த்தாவே புறம்பிட்டு இருக்கிறது கத்தாவே கத்த கத்தாவே கிறிஸ்தவர்கள் கத்தாவே கத்தாவே அது ஒண்ணு நடக்க போறதில்லை என்ன சொல்லியிருக்கிறதுன்னு பார்க்கணும் அது கீழ்படிய வேண்டும் மனம் பொருந்த வேண்டும் மனம் மாற வேண்டும் இதையெல்லாம் செய்யும் நாம் என்ன பண்ணுவோம் ஆவிக்குரிய அதிகாரத்தை உபயோகப்படுத்த முடியுது யார் உபயோகப்படுத்த முடியும் ஆவிக்குரிய அதிகாரத்தை ரட்சிக்கப்பட்டு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நிதியம் வைத்து வாழ்க்கையில முதலாவது இடம் தேவனுக்கு கொடுத்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து மனம் புதிதாகி சரியான விதத்திலே மனதை செலுத்துகிறவன் கிளைம் பண்ண முடியும் பிசாசிய கையை எடுது எனக்கு சொந்தம் எடுக்கிறேன் எனக்கு சொந்தமாக்கி கொள்கிறேன் என்று சொந்தம் பாராட்ட முடியும் கடைசி ஒரு வசனம் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் சார் மேலும் நான் உடைய சத்துருக்களை உம்முடைய வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் என்று தூதர்களில் யாருக்காவது எப்போதும் சொன்னதுண்டோ ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா தேவதூதர்கள் யாருன்னு சொல்லியிருக்கிறது தேவதூதர்கள் யாராம் ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிற நமக்கு பணிவிடைக்காரர்கள் நமக்கு வேலைக்காரர்கள் அப்ப நாம என்ன பண்ணணும் பிசாசே கையேடுன்னு மட்டும் இல்ல தேவ தூதர்களே எனக்காக இயங்கி எனக்கு வர வேண்டியதெல்லாம் என்ன கொண்டு வந்து பத்திரமா சேருங்கள் அதுக்காக வேலை நடக்கட்டும் நான் சொல்லுகிறேன் வானம் பூமியும் உங்களுக்காக இயங்கி கொண்டிருக்கிறது விசுவாசிக்கிறவனுக்காக நம்முடைய கண்ணு திறந்தா போதும் நமக்கு அறிவு உண்டானால் போதும் நம்முடைய உள்ளத்திலும் மனதிலும் வெளிச்சம் உண்டானால் போதும் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் என்ன நடக்கும் நம்முடையது என்னன்னு புரிந்து கொள்வோம் நாம் யாருன்னு புரிந்து கொள்வோம் நாம் கிளைம் பண்ண ஆரம்பிப்போம் நம்முடைய இன்னொருவன் சொந்த பாராட்டி கொண்டு எனக்கு இஷ்டமான ஒண்ணுக்கு தருவேன்றான் நான் சொல்றது கிடையாது எனக்கு இஷ்டமான இது என்னுடையது விசாசியுடைய கரத்தை எடுத்து போடு தேவ தூதர்களே போய் இதெல்லாம் விடுதலையாக்கி எங்கெங்க இருக்குதோ அதெல்லாம் கேதர் பண்ணி கொண்டு வந்து பத்திரமா சரிங்க இங்க பேசி கொண்டிருக்கிறோம் வேலை நடந்துகிட்டு இருக்குது தேவதூதர்கள் கேதர் பண்ணிட்டு இருக்கிறாங்க விசுவாசிக்க நமக்கு பணிவிடை செய்ய முடியாது நமக்கு வேலை செய்யும்படியாக நம்மை செழிப்பாக்கும்படியாக நமக்கு வழிகளை திறக்க முடியாக அற்புதங்கள் நடக்கும்படியாக நமக்கு வாசல்கள் உண்டாகும்படியாக மனுஷனால் முடியாத நமக்கு செய்து தரும்படியாக தேவ தூதர்கள் அங்கு அனுப்பப்படுகிறார்கள் என்று வேதவசனம் கூறுகிறது